Hi friends, July 2 Idhayam சீரியலில் ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. பயங்கர மாசாக இருக்குது அந்த ப்ரோமோ. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஜூலை 1 அன்றைக்கி வர எபிசோடில் பாரதி வந்து நடு ராத்திரி அப்படியே தூக்கத்துலேருந்து எழுந்து, ஆதி நீங்கள் உயிரோடு தான் இருக்கீங்க, எனக்கு தெரியும் ஆதி, தெரியும் ஆதி அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. விடிஞ்சு எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. காட்டை வந்து நோக்கி ஓடுறாங்க. அவங்களுக்கு ஒரு குரல் கேட்குது, இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. ஸோ அதை கேட்டு அவங்க அப்படியே அங்கே ஓடிட்டே இருக்காங்க காட்டுக்குள்ளே. அப்போ அப்படி போயிட்டே இருக்கும்போது இவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி அறிவு அனுப்பின ஆட்கள் வந்து ஆதியை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ ஆதி வந்து அங்கே மயக்க நிலையில் கிடக்கிறாரு. அங்கங்கே அவருக்கு வந்து அடிபட்டு இருக்கு, அங்கேருந்து ரத்தம் வழிஞ்சிட்ருக்கு. பாவம் அவர் அப்படியே மயங்கி கிடக்கிறாரு. இதை வந்து அந்த அறிவு அமிச்ச ஆட்கள் பார்த்துடுறாங்க. ஸோ அவங்க வந்து என்னடா இது உயிரோடு தான் இருக்கான் போல இருக்கே, சரி இவனை வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு ஒரு கல்லை எடுத்து ஆதி தலையில் போட்டு கொன்னுடலான்னு சொல்லிட்டு ஒரு கல்லை தூக்கிட்டு வராங்க. கரெக்டாக அவங்க கல்லை தூக்கி ஆதி மேலே போடுற சமயத்தில் பாரதி வந்து அங்கே வந்துடுறாங்க. நேராக வந்த உடனே அந்த கல்லை தூக்கிட்டு நிற்கிற அவரை போட்டு ஒரு உத உதைக்கிறாங்க. அவர் அப்படியே தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. இன்னொரு ரவுடி ஓடி வந்து பாரதியை அடிக்க வராரு. அவரையும் போட்டு நல்லா அடிச்சிடுறாங்க பாரதி. அப்புறம் ஒரு கட்டையை எடுத்து அவங்க ரெண்டு பேரையும் விளாசி அந்த இடத்த விட்டு தள்ளி விட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. கல்லெல்லாம் எடுத்து அவங்க மேலே போட்டு அவங்கள பயங்கரமாக பயமுத்தி அந்த இடத்துலேருந்து தள்ளி விட்டுறாங்க பாரதி. ஸோ அவங்க ஓடி போன உடனே இவங்க ஓடி போய் ஆதியை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு ஆதி எழுந்துருங்க ஆதி எழுந்துருங்க ஆதி அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அப்புறம் ஆதிக்கு வந்து அந்த சிபிஆர் மாதிரிலாம் பண்ணி அவரை எப்படியோ கண்முழிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் கட்டெல்லாம் போட்டுட்டு அந்த மலை கோவிலுக்கு திருப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மலை கோவிலில் போன போது தான் ஒரு சாமியார் வந்து அங்கே இவங்களை பார்க்குறாங்க. அங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் நடக்குது. ஸோ அந்த சாமியார் உடனே இவங்களை பார்த்துட்டு என்னம்மா எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, என்ன நீ வந்து ரொம்ப பயந்துட்ட போல இருக்கே, என்ன எதுக்கு நீ பயப்படுற, இவனுக்குள்ளே இருக்கிறது உன்னோட உசுறு, உன் உசுறு அவனுக்குள்ளே துடிச்சிட்ருக்கு, அவன் உன்னை அவ்வளோ சீக்கிரத்தில் கைவிட்டுருவானா, அப்படி உன்னை விட்டுட்டு போயிடுவானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இதை கேட்ட பாரதிக்கு ஒன்றுமே புரியல. உடனே ஆதி அப்படியே அவரோட இதயத்தை அப்படியே தொட்டு பார்த்துக்கிறாரு. பட் வியூவர்ஸான நமக்கு புரியுது. ஸோ ஆதியோட இதயத்துக்குள்ளே துடிச்சிட்டு இருக்கிறது வாசுவோட இதயம், வாசுவோட இதயத்தில் எப்போவுமே இருக்கிறது பாரதி தான். ஸோ அப்படியே சுற்றி வளைச்சு அவர் ஒரு உண்மையை சொல்லிடுறாரு, இவர் இந்த இதயத்துக்கும் பாரதிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் அது அந்த அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுதான் வந்து 2 ஜூலை ப்ரோமோ. இது அவர் சொன்ன உடனே அப்படியே எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறதோட அந்த ப்ரோமோ முடியுது. ஸோ ஜூலை 2 எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.